Hi friends, welcome back to my channel. இந்த வருஷம் நியூ இயருக்கு நம்ம வீட்டில் வந்து குலோப்ஜான் செஞ்சோம். இந்த வருஷம் நீங்கள் என்ன ஸ்வீட் செஞ்சீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் குலோப்ஜான் பிடிக்குமோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி குலோப்ஜான் செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். குலோப்ஜான் பேக்கெட் ஒன்று, அரை கிலோ சர்க்கரை, 4 to 5 ஏலக்காய். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி வந்து ஜீனி பாவு செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் போட்டு இப்போ வந்து அரை கிலோ சர்க்கரைக்கு வந்து நீங்கள் எவ்வளோ தண்ணி எடுப்பீங்களோ எடுத்துக்கலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து பெரிய டம்ளரால் 2 டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். மீடியம் சைஸ் டம்ளராக இருந்தால் 2.5 டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய டம்ளராக இருந்துச்சுன்னா 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தண்ணியை வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அரை கிலோ சர்க்கரைக்கு வந்து நாங்கள் 2 டம்ளர் பெரிய டம்ளரால் அளவில் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஜீனியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஜீனி நல்லா கரைஞ்சிரும். இப்போ 5 to 6 ஏலக்காவை வந்து தட்டி எடுத்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக தட்டாமல் இது மாதிரி தட்டி நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஜீனி பாவோட பக்குவம் வந்து ஒரு கம்பி பதம் அளவு வர வரையும் நீங்கள் வந்து இதே மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்பப்போ நீங்கள் வந்து அந்த கம்பி பதத்தை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அது பார்த்துக்கிட்டே இருக்கிற வரையும் நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான், அந்த கம்பி பதம் வருதா இல்லையான்னு. இப்போ வந்து நம்ம தட்டி போட்டிருக்கிற ஏலக்காய் வந்து நல்லா ஜீனி பாவோட நல்லா வெந்துடும். நல்லா வெந்தோடனே நாங்கள் வந்து அந்த ஏலக்காய் வந்து நாங்கள் எடுத்துருவோம். ஏன் நாங்கள் எடுக்கிறோன்னா, அதிலே வந்து ஏலக்காய் இருந்துச்சுன்னா, அதிலே அந்த ஏலக்காய் நம்ம இருந்துச்சுன்னா அந்த பாவுலேயே வந்து நமக்கு வந்து கொஞ்சோண்டு கசப்பு தன்மை இருக்கும். அது அதிலே இருந்துச்சுன்னா நமக்கு வந்து குலோப்ஜான் வந்து உருண்டைலாம் போடும்போது ரொம்ப வந்து ஊறி போய் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்போது அது வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நாங்கள் வந்து அந்த ஏலக்காய் எடுத்திருப்போம். அதுவும் முக்கியமான காரணம் வந்து ரொம்ப வந்து நமக்கு வந்து அதிலே ஊறி போச்சுன்னா கசக்கும். நம்ம ஏற்கனவே பாவை வந்து ரெடி பண்ணும்போதே, ஜீனி பாவு ரெடி பண்ணும்போதே ஏலக்காய் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணுறதுனால அது நல்லா வந்து ஏலக்காவோட ஃப்ளேவர் வந்து ஜீனி பாவில் வந்து இறங்கிடும். நல்லா வந்து ஏலக்காவும் நல்லா வெந்துடும். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எல்லா ஏலக்காவையும் வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லா ஏலக்காயும் வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு கம்பி பதம் அளவு வந்து செக் பண்ணிடலாம். செக் பண்ணிவிட்டு கம்பி பதம் வரலன்னா நம்ம மறுபடியும் வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம்.
இப்போ வந்து ஒரு கம்பி பதம் வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு கம்பி பதம் வந்துருச்சுன்னா வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், பாவு நம்ம வந்து ஜீனி பாவு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் குலோப்ஜான் எந்த ஏனத்தில் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஏனத்தில் வந்து மாற்றிடலாம். இப்போ வந்து நாங்கள் இந்த வாளியில் வைக்கிறதுனால இப்போ வந்து அந்த ஏனத்துக்குள்ளே வந்து பாவை வந்து மாற்றியாச்சு. அடியில் பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்து நமக்கு வந்து டஸ்ட்டு அந்த இதெல்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம மாற்றி வச்சிடலாம். அதனால தான் ஏனத்தை வந்து நம்ம மாற்றுறோம். இப்போ வந்து ஒரு குலோப்ஜான் பாக்கெட் வந்து எடுத்தாச்சு. அதை வந்து ஒரு கிண்ணத்தில் கொட்டி நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி சப்பாத்தி மாவு அளவுக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்லா பிசைகிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நம்ம வந்து குலோப்ஜான் வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து தண்ணியை வந்து பார்த்து பார்த்து ஆட் பண்ணி நீங்கள் வந்து நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. நல்லா இதே மாதிரி வந்து நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. தேவைப்பட்டால் இடையில வந்து தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. நமக்கு கையில எல்லாம் ஒட்டவே கூடாது. நீங்கள் சப்பாத்தி மாவு எப்படி பிசைறீங்களோ அதே மாதிரி வந்து குலோப்ஜான் வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு இதே மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நமக்கு கிண்ணத்துலேயோ கையிலையோ நல்லா வந்து நமக்கு ஒட்டக்கூடாது. பார்த்திங்களா, மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நமக்கு கிண்ணத்துலேயோ கையிலையோ நல்லா வந்து நமக்கு ஒட்டலை. மாவை நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த சைஸில் நீங்கள் உருட்டினீங்கன்னா 30 35 உருண்டை நமக்கு வந்து தாராளமாக வரும். அதனால் சின்ன சின்னதாக நல்லா வந்து உருட்டிக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் வந்து நம்ம வந்து உருட்டி எடுத்தாச்சு. வாங்க எல்லா உருண்டையும் உருட்டியாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போய் குலோப்ஜான் உருண்டை எப்படி போடலான்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் போட்டுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதை வந்து எண்ணெய் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு உருண்டையாக வந்து நம்ம வந்து போடலாம். ஒரு ஈடுக்கு வந்து நீங்கள் வந்து 10 உருண்டை வந்து போட்டு குலோப்ஜான் உருண்டை வந்து போட்டு நம்ம எடுக்கலாம். நம்ம வந்து நிறையா போட வேணாம். ஒரு ஈடுக்கு வந்து 10 10 உருண்டையாக வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் அது சீக்கிரமாக வேகும். நமக்கு வந்து உள்ளே நல்லா வெந்து இருக்கும். இதே மாதிரி வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இதே மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இதே மாதிரி பொறுமையாக வந்து நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து உருண்டை நல்லா வெந்துடும். வந்து நமக்கு உள்ளேயும் நல்லா வெந்துடும். அதனால் நம்ம வந்து பொறுமையாக இதே மாதிரி வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். நமக்கு வந்து நல்லா வந்து கோல்டன் கலர் வந்து நமக்கு வரணும். அது வரையும் நம்ம வந்து இதே மாதிரி பொறுமையாக வந்து பார்த்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
அவ்வளோதான். இந்த கலரில் வந்தோடனே நல்லா கோல்டன் கலரில் வந்தோடனே நம்ம வந்து இதை வந்து எடுத்துட வேண்டியதுதான். எடுத்த உடனே வந்து நம்ம வந்து ஜீனி பாவில் வந்து போட்டுற வேண்டியதுதான். இப்போ எடுத்தாச்சு. இதே கலரில் வந்தோடனே எடுத்தோடனே நம்ம ஜீனி பாவில் வந்து போட்டுற வேண்டியதுதான். இது மாதிரி நல்லா வெந்தால் தான் நமக்கு உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். அதனால் நல்லா வந்து பார்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்த உடனே ஜீனி பாவில் வந்து உடனே போட்டுருங்க. போட்டோன்னே அடுத்த இடுக்கானா இதே மாதிரி 10 10 உருண்டையாக வந்து நம்ம வந்து போட்டு பொரித்து எல்லாத்தையும் இதே மாதிரி வந்து பொரித்து எடுத்து ஜீனி பாவில் வந்து போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். நம்ம சுட சுட ஜீனி பாவில் போடும்போது சீக்கிரமாகவும் நம்ம குலோப்ஜான் வெந்துடும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் குலோப்ஜான் பிடிக்குமோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். எல்லா உருண்டையும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. எடுத்த உடனே ஜீனி பாவில் உடனடியாக போட்டுருங்க. அவ்வளோதான், குலோப்ஜான் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நியூ இயருக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்வீட் செஞ்சாங்கன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் நியூ இயருக்கு எங்கள் வீட்டில் வந்து குலோப்ஜான் செஞ்சோம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்வீட் செஞ்சீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, சேஃபாக இருங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருக்குது. மறக்காமல் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம யார் யாருக்கெல்லாம் குலோப்ஜான் ரொம்ப பிடிக்குமோ அவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே மறக்காமல் யார் யாருக்கு குலோப்ஜான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
Thanks for watching. Bye.